அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை மீண்டும் சந்திக்கிறேன், வாழ்த்துகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 27:1. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று தேவனுடைய மனுஷன் சொல்லுகிறார். உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில, ஏதாவது ஒரு காலகட்டங்களிலே அவ்வப்பொழுது பயந்து கொண்டே தான் இருக்கிறான். நிறைய விதங்களிலே அந்த பயம் மனிதனை ஆட்கொண்டு கொண்டே தான் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக உயிர் பயம் என்றதான ஒன்று அப்பப்போ சுற்றி சுற்றி வந்துகிட்டே தான் இருக்கும். ஆகவே இந்த தெய்வ மனுஷன் சொல்கிறாரு, நான் யாருக்கு நான் பயப்படுவேன் அப்படிங்கிறார். அப்போ நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நான் தைரியமாக இருப்பேன் அப்படிங்கிறது காரணம் என்னென்னா, அதாவது எந்த காரியம் மனதில் அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கிறதோ, பயமுறுத்தி கொண்டு இருக்கிறதோ, அதை காட்டிலும் மேலான ஒரு சக்தி ஒரு மனுஷனுக்கு வந்தால் தான் அந்த அச்சுறுத்துகிற காரியத்தை குறித்து பயப்பட மாட்டான், தைரியமாக இருப்பான். அப்போது இந்த மனுஷனுக்கு கிடைச்ச வெளிச்சம் என்னன்னா, என் ஆண்டவர் எனக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? வெளிச்சமாக, பாதுகாப்பாக, மீட்பராக எனக்கு இருக்கிறார். நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறார். அதே போல என் உயிருக்கு அடைக்கலமே அவர்தாங்கிறார். நான் யாருக்கு பயப்படணும், நடுங்கணும் அவசியம் இல்லையே. ஆம் பிரியமானவர்களே, இந்த வெளிச்சம் நமக்குள்ள வந்தால் நாம் பயப்படவே மாட்டோம் நிஜமாகவே. ஆகவே இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் உயிர் மேல ஒரு பயம் அப்படின்னா நம்ம நினைப்போம் என்னன்னா, ஆண்டவருடைய கரத்துக்குள்ள நான் இருக்கிறேன், எனது ஜீவன் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக மறைந்திருக்கிறது. ஆகவே என்னுடைய உயிர் அவருக்குள்ள மறைந்திருக்கிற போது, அவர் மறைவாக வச்சிருக்கிற போது சத்துரு என்ன செய்ய முடியும் என்ற வெளிச்சம் கிடைச்சதுன்னா நாம் பயப்படவே மாட்டோம். அவரை மிஞ்சி நம்மளுக்கு உயிருக்கு ஆபத்து வந்துருமா? வரவே வராது. அவருடைய பார்வைக்கு மிஞ்சி நமக்கு ஒரு பயம் வந்துருமா, ஒரு பிரச்சனை வந்துருமா, நம்ம மேற்கொண்டு நம்ம அழிஞ்சிருவோமானா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உங்களையும் என்னை கண்மணி போல பாதுகாக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, அதை கண்டு நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே தைரியமாக சொல்லலாம், கர்த்தர் எனக்கு ஒளியாக வெளிச்சமாக இருக்கிறார், நான் பயப்படவே மாட்டேன். அது மட்டுமல்ல, ஆண்டவர் என் உயிருக்கு அடைக்கலமாக, பாதுகாப்பாக, கோட்டையாக இருக்கிறார். ஆகவே நான் அஞ்சி நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் என்னோடு கூட இருப்பதால் என்னை பயமுறுத்துகிற எந்த பிரச்சனைக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன், எதிர்த்து நிற்பேன் என்று சொல்லி கர்த்தரை முன்னிட்டு, கர்த்தர் கொடுக்கிற பாதுகாப்பை முன்னிட்டு, கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையின் வெளிச்சத்தை முன்னிட்டு சொல்லலாம், வாழ்க்கையை வெல்லலாம். ஆகவே நீங்கள் தோற்று போவதே இல்லை. ஆண்டவரை நம்பி கர்த்தருக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருங்கள். வெற்றி உங்களுடையதாகவே மாறும். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே பயமுறுத்தக்கூடிய எந்த விஷயத்தையும் நாங்கள் எளிதாக மேற்கொள்வதற்கு உம்முடைய வெளிச்சம், உங்க பாதுகாப்பு எங்க மேல இருக்கிறது என்றதான ஒரு வெளிப்பாட்டோடு நாங்கள் வாழ்ந்தால் எங்களுக்கு வெற்றி என்று இன்றைக்கு எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். ஆகவே இந்த பூமியில நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையில வெளியிலிருந்து வரக்கூடியதான எந்த தாக்குதலும் எங்களை மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு உள்ள நீங்க இருக்கிறீங்க. ஆகவே எங்களுக்கு உள்ள இருக்கிற சக்தி பெரியவராக இருக்கிறீர். ஆகவே எதுவும் உம்முடைய அனுமதி இல்லாமல் எங்களை தொட முடியாது. அந்த தைரியத்தை ஆண்டவரே இந்த நாளை நாங்கள் தொடங்கட்டும். வெற்றி மேல் வெற்றி அடைந்து விடுதலை வாழ்வை வாழட்டும். ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த நாள் ஒரு மகிழ்ச்சி நாளாக அமையட்டும். நன்றி.